வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு திடுக்கிடும் வேலை நடந்திருக்குது. நம்ம கீழடி ஆராய்ச்சி குறித்து ஒன்றிய அரசாங்கம் நம்ம இதெல்லாம் பதற வைக்கக்கூடிய மாதிரி ஒரு வேலையை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்றாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. கீழடி தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு ஒரு பெருமை தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக இருந்தது. இந்திய தமிழர்களின் வரலாறு கிமு 300ல இருந்து கிமு 600க்கு நகர்த்தப்பட்ட ஒரு நிகழ்வாக அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதற்காக அதுக்கு ஆரம்பத்திலேயே பல முட்டுக்கட்டைகளை போட்டாங்க. இவர் amarnath ramakrishna வந்து அதை கண்டுபிடிச்சிட்டாருன்னு உடனே அவசர அவசரமாக அவர் அசாம் பக்கம் எங்கேயோ தூக்கி அடிச்சாங்க. முதல்ல தூக்கி அடிச்சுட்டு வேற யாரோ ஒருத்தரை கொண்டாந்து இங்கே போட்டாங்க. அதன் பிறகு நாம இங்கேருந்து வழக்குகள்லாம் போட்டு ஒரு ஆராய்ச்சியை யார் தொடங்கினாரோ அவர் தான் முடிக்கணும், அதுவரை அவரை பணியிட மாற்றம்லாம் செய்யக்கூடாது அப்படின்றதுக்கு பல வழக்குகள் தொடரப்பட்டது. பல்வேறு அமைப்புகள் அதுக்காக போராடினாங்க. குறிப்பாக நம்ம கம்யூனிஸ்ட் தோழர் மதுரை எம்பி வந்து அதுக்கு மிகப்பெரிய போராட்டங்களெல்லாம் நடத்தினாரு. நம்ம இவர் தாங்க சு வெங்கடேசன் வேள்பாரி எழுதினாரு. அவர் இதுக்கு வந்து பெரிய அளவில் போராட்டம்லாம் நடத்தினாரு. அதன் பிறகு அவரை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ணி திரும்ப கொண்டு வந்தோம். அவர் அந்த ஆராய்ச்சியை முழுமையாக செஞ்சு முடிச்சாரு. அதன் பிறகு அதற்காக கீழடி மியூசியம்லாம் செட் பண்ணாங்க. அதை பற்றின ரிப்போர்ட்லாம் அவர் ரெடி பண்ணாரு. தமிழனின் வரலாறு எவ்வளவு தொன்மையானது, எவ்வளவு பெருமைக்குரியதாக இருந்தது, எப்படி ஒரு நகர்ப்புற நாகரிகமாக வாழ்ந்தார்கள், அதுதான் அதுல ரொம்ப முக்கியம். நகர்ப்புற நாகரிகம்ன்றது தான் முக்கியம். நாகரிகத்தின் அடையாளங்கள் கிடைச்சது, ஒரு கோயில் கிடைச்சது, அது இதெல்லாம் இல்லை. ஒரு நகர்ப்புற நாகரிகமாக ஒரு இண்டஸ்ட்ரியல் சிட்டியாக அது இருந்தது. அதுதான் பழைய மதுரையாக இருந்திருக்க கூடும் அப்படின்ற வர பல விஷயங்கள் வந்து ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட்டு amarnath ramakrishna அவர்கள் கண்டுபிடிச்சு முடிச்சாங்க. அதோட ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ ஏஎஸ்ஐயோட தலைமையில இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ரிப்போர்ட் வந்து எங்களுக்கு இன்சஃபிஷியண்டா தோணுது, போதுமான ஆதாரங்களும் தகவல்களும் இல்லாதது போல தோன்றுகிறது, அதனால இந்த ரிப்போர்ட்டை மறுபடியும் ரீரைட் பண்ணி கொடுங்க, மறுபடியும் எழுதி கொடுங்கன்னு சொல்லி அந்த ரிப்போர்ட்டை திருப்பி அனுப்பிச்சிருக்கிறாங்க. ரிப்போர்ட்னு ஒன்று ஏதோ 4 பக்கம் ரிப்போர்ட் இல்லைங்க, 985 பக்கம் அவங்க உட்காந்து எழுதியிருக்கிறாரு. A4 ஷீட்ல கிட்டத்தட்ட 1000 பக்கம். ஒரு 1000 பக்கம் ரிப்போர்ட்டை அசால்ட்டா லெஃப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ற மாதிரி இவங்க தள்ளி விட்டாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாம இதுல சொல்லப்பட்ட கூடிய ஆராய்ச்சி முடிவுகளுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்ட்டாங்க. ஆர்டிஃபேக்ட்ஸ் அவ்வளோ எடுத்து கலெக்ட் பண்ணியிருக்கிறார், அவ்வளோ டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறார் அவர். amarnath ramakrishna செய்திருக்கக்கூடிய அந்த பணி வந்து சாதாரண பணி கிடையாது. இப்போ என்னை போன்றவர்கள் செய்யறதுல என்னெல்லாம் வந்து வரலாற்று ஆய்வாளர்லாம் சொல்லாதீங்க அப்படின்னு தான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன். ஏன்னா வரலாற்று ஆய்வாளர்கள்னா அதுக்குன்னு உள்ள படிப்புன்னு ஒன்று இருக்கு, அதற்கான வேலைகள்னு ஒன்று இருக்கு. நம்ம வந்து அதிகபட்சம் வரலாற்று ஆர்வலர்னு வச்சுக்கலாம். நான் ஒரு வரலாற்று மாணவர் கூட கிடையாது, ஒரு வரலாற்று ஆர்வலர். அந்த வரலாறை உங்களுக்கு கொஞ்சம் சுவாரஸ்யம் தரக்கூடிய அளவுக்கு அதை ப்ரெசென்ட் பண்ண தெரியும் எனக்கு, அவ்வளோதான். நான் படித்த ஒரு வரலாற்று செய்தியை இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக வேற சில செய்திகள், அந்த காலத்தில் வாழ்ந்த மக்களோட வாழ்க்கை முறை அதெல்லாம் சேர்த்து சொல்லும்போது, உதாரணத்துக்கு ஒன்றும் இல்லைங்க, நமக்கு வந்து வரலாற்றில் நமக்கு தெரியும், தமிழர்கள் வந்து அங்காடிகளுக்கு பல வண்ண கொடிகளை வைத்திருந்தார்கள் அப்படின்றது நமக்கு தெரியும். இதை வெறுமனை சொன்னோம்னா மக்களுக்கு டக்குன்னு அது புரியாது. என்ன பல வண்ண கொடிகள் வச்சிருந்தாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு கலர்ல ஒரு கொடி வச்சிருப்பாங்க. ஒரு கடையில உப்பு விற்பாங்கன்னா அந்த கடையில ஒரு மஞ்சள் கலர்ல கொடி இருக்கும். ஒரு கடையில வந்து மளிகை ஜாமான்லாம் விற்கணும்னா அந்த கடையில வந்து பச்சை கலர் கொடி இருக்கும். ஒரு கடையில அரிசி விற்பாங்கன்னா சிவப்பு கலர் கொடி இருக்கும் அப்படின்னு பொதுவாக புரிஞ்சுக்கலாம். ஆனா இதை வந்து அன்றாட வாழ்க்கையோடு பொருத்தி பார்ப்பது எப்படி அப்படின்றதுக்கு நான் சில உதாரணம் சொல்லுவேன். எப்படி சொல்லியிருக்கிறேன்னா, ஒரு தடவை இப்போ நீங்கள் வந்து ஒரு புது ஏரியாவுக்கு ஒரு நண்பரை பார்க்க போறீங்க. போகிற வழியில ஏதாவது ஒரு பேக்கரி இருந்ததுன்னா அந்த பேக்கரியில் ஏதாவது ஸ்வீட்ஸ் வாங்கிட்டு போகலாமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் இப்போதைய சூழலில் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த ரோட்டில் அப்படியே போகணும். போய் ஒவ்வொரு கடையாக போர்டு போர்டாக பார்த்து பார்த்து இந்த இருக்குடா பேக்கரி அப்படின்னு பார்க்கணும். இல்லைன்னா ஏதோ ஒரு சந்து இருக்குது, அதுக்குள்ளே பேக்கரி இருக்கான்னு போய் பார்த்துட்டு தேடி பிடிச்சி அதுக்கப்புறம் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த நண்பர் வீட்டுக்கு போகணும். ஆனால் பழைய தமிழர்களின் முறைப்படி கலர் கலராக கொடி வச்சுருந்தாங்கன்னா எப்படி இருக்கும்? நமக்கு தூரத்துல இருந்து வரும்போதே தெரியும். ஆரஞ்சு கலர் கொடின்னா அது பேக்கரி, பச்சை கலர் கொடி இருந்தால் அது டாஸ்மாக்கு, ப்ளூ கலர் கொடி இருந்ததுன்னா அது பழக்கடை அப்படின்னு நமக்கு தெரியும்னா, இந்த ரோட்ல போகும்போதே மேலே கொடி தெரியுதான்னு பார்ப்போம். அதான் அந்த இருக்கு பாரு ஆரஞ்சு கலர் கொடி, நேராக அங்கே கொண்டு வண்டியை நிப்பாட்டு, நேராக போய் பேக்கரியில் வாங்குறத வாங்கு, இல்லை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலான்னு அந்த ப்ளூ கலர் கொடி இருக்குடா அங்கே போய் வாங்கிட்டு போ அப்படின்னு வாங்கிட்டு போகிறதுக்கு வசதியாக இருக்கும் இல்லையா அப்படின்னு நான் ஒரு உதாரணம் சொல்லேன். அப்போ இந்த உதாரணத்தை சொல்லும் போது அப்போ தமிழர்கள் அந்த காலத்துல பல வண்ண கொடிகளை அங்காடிகளை அடையாளம் காண்பதற்கு பயன்படுத்தினார்கள்ன்றது பயன்பாட்டு ரீதியாக அது எப்படி யூஸ் ஆச்சு அப்படின்ற விஷயம் வந்து புரியுது பார்த்தீங்களா? இப்படி புரிய வைக்கும் விதமாக சொல்றதுனால மக்களுக்கு வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணாவோட வேணா என்ன பிடிச்சிருந்துருக்கலாம் ஒரு சில இடங்கள்ல. ஆனால் நான்லாம் வெறும் வரலாற்று ஆர்வலர் தான். அவரது உழைப்பு இருக்கு பார்த்தீங்களா, அமர்நாத் ராமகிருஷ்ணாவோட உழைப்பு, அந்த உழைப்புக்கு கால் தூசிக்கு ஈடாகாது நம்ம செய்யற வேலையெல்லாம். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்லுவேன், இந்த சேனல்களில் பேசும்போது கூட வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று அறிஞர் அப்படின்லாம் போடாதீங்கப்பா, அதுக்கு உண்டான மரியாதையே போயிடும். அப்புறம் வரலாற்று ஆசிரியர்னு சொல்றது கூட உண்டான தகுதி கூட எனக்கு கிடையாது. நான் வந்து வரலாற்று ஆர்வலர், அவ்வளவுதான். வரலாறு எனக்கு பிடிக்கும், எனக்கு பிடிச்ச விஷயத்த நான் படிக்கிறேன். நான் படித்த விஷயத்துல எதெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தோணுச்சோ அந்த விஷயங்களை நான் ஷேர் பண்றேன். ஆனா இப்போ ப்ரொஃபசர் கருணானந்தன் இருக்காங்க, அவங்கள வந்து நீங்க சொல்லும்போது வரலாற்று ஆசிரியர்னு சொல்லலாம். ஏன்னா அவர் கல்லூரியில பேராசிரியராகவே வேலை செஞ்சவர், அதுக்காக அவர் படிச்சிருக்கிறாங்க. இப்போ இவரை சொன்னா இவரை தான் வரலாற்று ஆய்வாளர்னு சொல்லணும், அகழ்வாராய்ச்சியே செய்யறவர். அப்ப எந்த பேரை யாருக்கு பயன்படுத்துறதுன்னு ஒண்ணு இருக்கா? ஸோ எல்லாரையும் பார்த்துட்டு வரலாற்று ஆய்வாளர், உங்க அன்புக்காக யாரையாவது ஒருத்தரை போய் வரலாற்று ஆசிரியர், வரலாற்று அறிஞர், வரலாற்று ஆய்வாளர்லாம் சொல்லாதீங்க. ஏன்னா உண்மையான அந்த வரலாற்று ஆய்வாளர்களுக்கும் வரலாற்று அறிஞர்களுக்கும் செய்யப்படக்கூடிய அநீதி அது. அவங்க தங்களுடைய வாழ்க்கையவே அதுக்காக ஒப்படைச்சவங்க. இது நான் வந்து என்னோட லைஃப்ல எனக்கு பொழுதுபோக்காக வரலாற்றை நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். மற்றவங்க கதை புத்தகம் படிக்கிறாங்க, நான் வரலாற்று புக்கு படிக்கிறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். சரியா? அப்ப அவரது உழைப்பு எப்பேற்பட்ட உழைப்பு. ஒரு 1000 பக்கத்துக்கு ரிப்போர்ட் எழுதணும்னா முதல்ல 1000 பக்கம் எழுதணும்னா எவ்வளவு கஷ்டம். அந்த 1000 பக்கத்தை ஆராய்ச்சி பண்ணி ஒரு ரிப்போர்ட்டாக சப்மிட் பண்ணணும்னா அது எவ்வளவு பெரிய கஷ்டமான ஒரு வேலை. ஒரு தமிழர்களின் மீதான புறக்கணிப்பை காட்டுவதற்காக இந்த ஒன்றிய அரசாங்கம் ASI மூலமாக தன்னுடைய சொந்த அலுவலர் கொடுத்த ரிப்போர்ட்டையே திருப்பி அனுப்புறாங்க. நாம ஏற்கனவே இரும்பு காலம் உலகத்தில் வேறு எங்குமே இருப்பதற்கு முந்தைய காலத்திலேயே தமிழ்நாட்டில் இருக்கு அப்படின்றதுக்கு உண்டான வரலாற்று ஆய்வுகள் முடிக்கப்பட்டு அதற்கான தரவுகளோடு எல்லாத்தையும் வெளியிட்டாச்சு. இதே தரவுகளோடு வேறு எந்த உலகத்தின் வேறு ஏதாவது ஒரு பகுதியிலிருந்து ஒரு ரிப்போர்ட் வந்திருந்தா இந்நேரத்துக்கு அது போட்டு பட்டையை கிளப்பி விட்டுருப்பாங்க உலகம் பூரா. ஆனா இந்திய அரசாங்கம் என்ன செஞ்சு வச்சிருக்கு, தமிழரின் காலம்னு அதை பாக்குது. அதை இந்தியாவுக்குள்ளதானே தமிழ்நாடு இருக்கு. அப்ப இவர்களை பொறுத்தவரை வட இந்தியாவில கிடைச்சா மட்டும்தான் அது இந்தியாவில் உள்ளது, தென்னிந்தியாவில கிடைச்சா அது இந்தியா கிடையாதா? அந்த கேள்வி தானே நமக்கு வருது. இந்த தமிழர்களின் இரும்பு காலம் என்பது இன்றைக்கு தேதிக்கு 5000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. ஏன்னா வேற எங்கேயுமே இரும்பு வந்து இன்றைய தேதிக்கு 5000 காலத்துக்கு 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடைக்கவே இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதை வந்து பேசக்கூட மாட்றாங்க. அதை பற்றி ஊடகங்கள்ல பேசணுமா வேண்டாமா? வட இந்திய ஊடகங்கள் தமிழ்நாட்டு ஊடகங்களே அதை பத்தி சரியா பேசல, அப்படியே விட்டாங்க. ஏன்? அதை வெளியிட்டது ஸ்டாலின்றதுனாலயா? அப்ப நமக்கு என்ன எரிச்சல் வருதுன்னு பாத்தீங்களா? எந்த ஒரு வேலைன்றதை பத்தி பார்க்காம அதை வெளியிட்டவர் யார் அப்படின்றத வச்சு பார்க்கும்போது இவர்களின் வன்மம் வந்து எந்த அளவுக்கு தலை தூக்கி ஆடுதுன்னு பாருங்க. ஒரு கீழடின்ற ஒரு ஆராய்ச்சி முடிவு ஒரு மிகப்பெரிய முடிவு வருது. அந்த முடிவை வந்து திருப்பி அனுப்புறாங்க ஏஎஸ்ஐல இருந்து. இதை பத்தி கேட்கறதுக்கு இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒருத்தர் கூட வாயை திறக்கல. யாராவது ஒருத்தர் வாயை திறக்கிறாங்களா? இந்த மூத்த பத்திரிகையாளர் நாங்க அவங்க இவங்கெல்லாம் சொல்லி பேசி திரியிறாங்களே, யாராச்சும் இதை பத்தி பேசுறாங்களா? இப்படி அமர்நாத் ராமகிருஷ்ணாவுக்கு ஒரு அநீதி இழைக்கப்படுகிறது. ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, தொடர்ச்சியாக அவர் குறிவைத்து தாக்கப்படுகிறார். என்ன ஒரு காரணத்துக்காக? தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கண்டுபிடிப்பா அவர் செஞ்சிருக்கிறாரு. ஒரு மனுஷன் ஒரு கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சா நீ அவரை கொண்டாட கூட வேணாம்ப்பா. உனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த அவர் கண்டுபிடிச்சார், நீ கொண்டாட கூட வேணாம். அவரோட கண்டுபிடிப்பை ரெக்கார்டை ஆவணப்படுத்தினா பத்தாதா? அந்த ஆவணப்படுத்துறதை கூட நான் பண்ண மாட்டேன்னு உதாசீனப்படுத்தி இப்படிலாம் பண்ணா அப்புறம் கடைசியில் என்ன ஆகும்? கடுப்பாய் நீங்க ஆச்சு உங்களை ஆராய்ச்சி மாச்சு போங்கடான்னு சொல்லி தூக்கி போட்டு அவர் வேற நாட்டுக்கு போயிடுவார். அப்படி போனா யாருக்கு நஷ்டம்? நம்ம தமிழர்களுக்கு தான் நஷ்டம், இந்தியர்களுக்கு தான் நஷ்டம். ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பு கீழடின்னு இந்தியாவிலேயே சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு பிறகு ஒரு பெரிய அளவுல அகழ்வாராய்ச்சியில கண்டுபிடிக்கப்பட்ட இடம்னா கீழடி தான். ஏன்னா மற்ற எல்லாம் பரியல் சைட்டு, இது மட்டும் தான் ஹேபிட்டட். ஹேபிட்டட்னா வாழ்விடம், மக்கள் வாழ்ந்த இடமாக கிடைச்ச இடம்னா சிந்து சமவெளிக்கு அடுத்தால கீழடி தான். ஆனா இதை பத்தி பேசாம இருக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ரிப்போர்ட்டை திருப்பி அனுப்புற அளவுக்கு என்ன அளவுக்கு ஒரு வன்மம் இருக்கு இந்த ஒன்றிய அரசாங்கத்துக்கு நம்ம மேல அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும் நம்ம. நாம் மறுபடியும் amarnath ramakrishna அவர்களுக்கு ஆதரவாக உரத்து குரல் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. இது குறித்து உங்கள் கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.